விநாயகர் துதி கலிவிருத்தம். பாதியோர் பெண்மையோன் பரிந்து பெற்றதோர் சோதியாங் களிற்றினைத் தூர மண்மயிர் பேதியார் துளம்பெறப் பேணிப் பாகவர் கீதையான் மொழிகுவன் ஞானங் கிட்டவே. முதலாவது அத்தியாயம் அர்ஜுன விஷாட யோகம். அதாவது அர்ஜுனனது சோகத்தை உணர்த்தும் அத்தியாயம். அவதாரிகை. ஸ்ரீயப்பதியாகிய ஸ்வபாவத்திலேற்பட்ட அளவில்லாத மேன்மையுடைய அறிவு, பலம், ஐஸ்வர்யம், மனோபலம், சக்தி, தேஜஸ் முதலிய கல்யாண குணங்களை ஒருங்கே நன்கடையப் பெற்று ஸ்ரீ மகாலட்சுமிக்கு நாயகனாய் விளங்கா நிற்பவன் ஸ்ரீமன் நாராயணன். இப்பரம்பொருள் தன்னை நீங்கிய எல்லா பொருள்களைக் காட்டிலும் வேறுபட்ட முடிவில்லாத ஞானம், ஆனந்தம் இவைகளை ஸ்வரூபமாக உடையதும், நம்மால் நினைக்க ஒண்ணாததும், திவ்யமானதும், ஆச்சரியமானதும், அழிவில்லாததும், தோஷமில்லாததும், கணக்கில்லாத காந்தி, அழகு, நல்ல வாசனை, மிருதுவாயிருத்தல், யௌவனம் முதலிய நற்குணங்களுக்கு இருப்பிடமானதுமான திவ்ய ரூபத்தை பெற்ற பரம தயாளு. தனக்குப் பொருந்தினதாயும், அநேக விதங்களாயும், விசித்திரங்களாயும், முடிவில்லாத ஆச்சரியங்களை உடையதாயும், அழிவில்லாதவைகளாயும், தோஷமில்லாதவைகளாயும் இருக்கின்ற திவ்ய ஆபரண அலங்காரி. தனக்குத் தகுந்தவையாயும், எண்ணிறந்தவையாயும், நினைக்க முடியாத ஆற்றலை உடையவையாயும், அழிவில்லாதவைகளாயும், தோஷமில்லாதவைகளாயும், எல்லையில்லாத நன்மையுள்ளவைகளாயும் இருக்கின்ற கீர்த்தி பெற்ற ஆயுதபாணி. அஃதன்றி தன்னுடைய சங்கற்பத்தை அனுசரித்த ஸ்வரூபம், அதன் இருப்பு, வியாபாரம் இவைகளின் வித்தியாசங்களை உடையவராகியும், எல்லா கைங்கரியங்களொன்றிலேயே விருப்பத்தை ஸ்வரூபமாக உடையவர்களாயும், நித்யர்களாயும், தோஷமில்லாதவர்களாயும், இதற்கு மேலானதில்லாத ஞானம், கிரியை, ஐஸ்வர்யம் முதலிய எண்ணிறந்த குணங்களின் கூட்டங்களை உடையவர்களான கணக்கில்லாத நித்ய சூரிகளால் எப்பொழுதும் துதிக்கப் பெற்று பொற்பாத கமலமுடையோன் அந்த நாராயணன். வாக்கு, மனது இவைகளால் அளவிட முடியாத ஸ்வரூபம், ஸ்வபாவம் உடையோன் அவன். இப்பெருமான் வைபவச் சிறப்பை யோசிக்குங்கால் தனக்குத் தகுந்த அநேக விதமான விசித்திரமான அளவில்லாத அனுபவிக்கக்கூடிய வஸ்துக்கள், அனுபவிப்பதற்கு உதவியான கருவிகள், அனுபவிக்கும் இடங்கள் இவைகளால் நிறையப்பெற்ற ஆச்சரியத்தை விளைவிப்பதாக எல்லையில்லாத விபவங்களை உடையனவும், முடிவில்லாத அளவையுடையதும், நித்யமாயும் தோஷமில்லாததுமான அக்ஷரமான உயர்ந்த ஆகாயத்தை இருப்பிடமாக உடையவனாயும், அநேக விதங்களாயும் விசித்திரங்களாயும் முடிவில்லாதவைகளுமான அனுபவிக்கக் கூடிய வஸ்துக்கள், அனுபவிக்கிற ஆத்மாக்கள் இவைகளின் கூட்டங்களால் நிறைந்த எல்லா உலகங்களையும் உற்பத்தி, ஸ்திதி, பிரளயம் இவைகளை சீலையாகப் பெற்ற பிரகாசம் பொருந்தியவன் அவன். பரப்ரம்மமும் புருஷோத்தமனுமான ஸ்ரீமன் நாராயணன் எல்லா உலகங்களையும் சிருஷ்டித்து தன்னுடைய நிஜ ஸ்வரூபத்தோடு மாத்திரம் விளங்கி நின்றால் பிரம்மா முதலிய தேவதைகள், மனிதர்கள் இவர்களுடைய தியானம், ஆராதனம் இவைகளுக்கு விசேஷமாகாதவனாய் இருக்க நேரிடும் என ஐயம் கொண்டு, சௌசீல்யம், கொடை முதலிய நற்குணங்களை யாவர்க்கும் கட்புலனாகக் கருதி தன்னுடைய உருவத்தையே அந்தந்த ஜாதிகளுக்குச் சமானமாக அமைத்து தன்னுடைய இயற்கையை விடாமலே செய்து கொண்டு அந்தந்த உலகங்களில் அவதாரஞ் செய்து அவர்களால் வழிபடப்பட்டு அவர்களின் விருப்பத்திற்கேற்றவாறு தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் என்கின்ற நான்கு பிரயோஜனங்களைத் தந்து விளங்கி நிற்பவன் அவன். ஜனங்கள் தம் பிறப்பைக் களைந்து நல்வழிப்பட்டு ஒழுக வேண்டும் என அவா கொண்டு இப்பரத கண்டத்தில் மனித பிரவிருத்தி பூண்டு தன் கல்யாண குணங்கள் அனைத்தையும் புத்தி புகட்டி வெகு அற்புதமான காரியங்களைச் செய்து பூதனை, சகடாசுரன், காளியன், கேசி, கம்சன் முதலியவர்களை சம்ஹரித்து அளவில்லா தயை, ஸ்நேகம், அன்பு ஆகிய இவைகளை பணதிடமாகக் கொண்டு பார்வை, அமிர்தம் போன்ற வார்த்தை இவைகளால் உலகத்தவர்க்கு உவகை உண்டாக்கும்படிச் செய்தவன் அவன். மேற்கூறிய சௌசீல்யம், கொடை முதலிய நற்குணங்கள் சம்பூர்ணமாக அடைந்திருந்ததால் அக்ரூரர், மாலாகாரர் முதலியவர்களை பரம பாகவத சிரோன்மணிகளாகவும் அர்ஜுனனை யுத்தத்தில் சந்தோஷப்படுத்துவதென்கின்ற வியாஜத்தால் மேலான புருஷார்த்தமாகிய வீட்டிற்கு உபாயமாக வேதாந்தங்களில் கூறப்பட்டதும் தன்னைப் பற்றியதும் ஞானம், கர்மம் இவைகளால் உதவி செய்யப்பட்டதுமான பக்தி யோகியாகவும் சங்கற்பித்தான் பகவான். பாண்டவர்களுக்கும் குரு வம்சத்தரசர்களுக்கும் யுத்தம் தொடங்கும்போது யாவர்க்கும் கட்டளையிடுபவனான ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீ கண்ணபிரானாக அவதரித்து தன்னைப் பற்றினவர்களிடத்தில் பிரீத்தியுடையவனாகவும் அர்ஜுனனை ரதத்திற்கு எஜமானனாகவும் தான் சாரதியாகவும் எல்லா ஜனங்களும் காணும்படி அருள் சுரந்தான்.
இஃது இவ்வாறு என உணர்த்தும் துரியோதனன் பராக்கிரமத்தை உணர்ந்து கொள்ளக் கருதி திருதராஷ்டிரன் சஞ்சயனைக் கேட்கலாயினன். திருதராஷ்டிர வாக்கியம். ஓ சஞ்சயனே! தர்மம் செய்வதற்கு இருப்பிடமாகிய குருக்ஷேத்திரத்திலே யுத்தஞ் செய்ய எண்ணங் கொண்டவர்களாய்ச் சேர்ந்திருக்கின்ற என்னுடைய புத்திரர்களான துரியோதனாதியரும் பாண்டுவின் புத்திரர்களான தர்மராஜனாதியரும் என்ன செய்தார்கள்? உள்ளுரை. அதாவது குரு மகாராஜனால் பரிபாலிக்கப்பட்டபடியால் குருக்ஷேத்திரம் என்றும், பல யக்ஞங்கள் நிறைவேறினபடியால் தர்மக்ஷேத்திரம் என்றும் கீர்த்தி படைத்த அந்தப் பிரதேசத்தில் என் குமாரர்களும் பாண்டு புத்திரர்களும் என்ன செய்தார்கள் என்று திருதராஷ்டிரன் பரம்பரையாகச் சாரதி வம்சத்திற் சேர்ந்த சஞ்சயனை வினவினான். திருதராஷ்டிரன் யுத்தம் எவ்வாறு புரிந்தனர் என்பதற்குப் பிரதியாக என்ன செய்தார்கள் என்று வினவினதால் புண்ணிய பூமியின் ஸ்பர்சத்தினால் யுத்தத்தை நிறுத்திவிட்டார்களா என்று அபிப்பிராயம். சஞ்சயன் வாக்கியம். ஓ திருதராஷ்டிர மகாராஜனே! இரு தரத்தவரும் போர்க்களத்தில் சேர்ந்த பொழுது ராஜனான துரியோதனன் அணிவகுக்கப்பட்டுள்ள பாண்டவர்களின் சேனையை நோக்கி வில்லாசிரியரான துரோணாச்சாரியரைச் சமீபித்துப் பின்வருமாறு சொல்லுவானாயினன். அதாவது ஆச்சாரியரே, தேவரீரது சீடனும் விவேகியுமான துருபத புத்திரனாகிய திருஷ்டத்யும்னனால் வகுக்கப்பட்டுள்ள பெரிதாகிய பாண்டு புத்திரர்களது சேனையைக் காண்பீராக. யுத்தத்தில் வீரர்களும் பீமார்ஜுனர்கட்குச் சமானமானவர்களும் பெரிதான விற்களை உடையவர்களுமாகிய சாத்யகியும் விராடனும் மகாரதனாகிய துருபதேசாதிபனும் திருஷ்டகேதுவும் சேக்கிதானனும் பராக்கிரமசாலியான காசி தேசத்தரசனும் புருஜித்து என்பவனும் குந்தி போஜனும் மனித சிரேஷ்டனான சைபியனும் பராக்கிரமசாலியான யுதாமன்யனும் வீரியவானான உத்தமௌஜனும் அர்ஜுனனால் சுபத்திரையினிடம் உற்பத்தியான அபிமன்யுவும் திரௌபதியிடம் தர்மர் முதலிய ஐவருக்கு முறையே உண்டான பிரதிவிந்தியன், ஸ்ருதசோமன், ஸ்ருதகீர்த்தி, சதானீகன், ஸ்ருதசேனன் ஆகிய உப பாண்டவர்களும் ஆகிய இவர்களெல்லோரும் மகாரதர்கள் இந்தப் பாண்டவ சேனையிலிருப்பதைக் கண்ணுற்றுப் பார்ப்பீராக. யாவனொருவன் வேறொருவர் சகாயமின்றித் தனியாக ஆயுதங்களோடு 10,000 சூரர்களுடன் போர் செய்யத்தக்க வல்லமையும் அஸ்திர சஸ்திர பயிற்சியுடையவனுமோ அவன் மகாரதன் எனப்படுவன்.
மேலும் நம்மைச் சேர்ந்தோரான சூர தீர பராக்கிரமமுள்ளவர்களும் நமது சேனைக்குத் தலைவர்களும் யாவரோ அவர்களை உமக்கு ஞாபகம் செய்தற்காகச் சொல்லுவேன். அதனைக் கேட்பீராக. தேவரீரும் பீஷ்மரும் கர்ணனும் கிருபாச்சாரியரும் யுத்தத்தில் வெற்றி வாய்ந்த அஸ்வத்தாமனும் விகர்ணனும் சோமதத்தன் குமாரனாகிய பூரிஶ்ரவனும் ஜெயத்ரதனும் மற்றும் அநேக சூரர்களும் என் பொருட்டு பிராணனைத் துறந்து யாவரும் சர்வாயுதர்களாகவும் யுத்தத்தில் கைதேர்ந்தவர்களாகவும் இருக்கின்றீர்கள். ஆயினும் பீஷ்மரால் காக்கப்பட்டுள்ள நமது சைன்யமானது அபரிமிதமாகக் காணப்படுகிறது. ஆயினும் வலியற்றது. நமக்கு விரோதிகளாயுள்ள பீமனால் காக்கப்பட்ட பாண்டவர்களது இந்தச் சேனையோ மிதமாயிருக்கின்றது. ஆயினும் வலி உடையது. ஆதலின் நீவிரெல்லோரும் வியூகங்களின் எல்லா மார்க்கங்களினும் அவரவர்கட்குக் குறிக்கப்பட்டுள்ள இடங்களில் ஜாக்கிரதையாக இருந்து நமது சேனாபதியான பீஷ்மரை நன்றாகக் காத்தல் வேண்டும் என்று துரியோதனன் வற்புறுத்தினான். பிறகு சத்ருக்கள் அஞ்சத்தக்க பிரதாபவானும் கௌரவர்களிற் பெரியோருமான குரு பாண்டவர்களுக்குப் பாட்டனுமாகிய பீஷ்மாச்சாரியர் துரியோதனனுக்கு உவகை உண்டாகுமாறு சிங்கநாதம் செய்து தமது சங்கத்தைப் பூரித்தனர். ஓ திருதராஷ்டிர மகாராஜனே, பின்னர் சங்கங்களும் பேரிகைகளும் படகம் ஆனகம் என்று சொல்லப்படும் நகாரா கோமுகம் முதலிய வாத்தியங்களும் முழங்கப்பட்டன. அப்பேரொலியானது திக்குகள் தோறும் நிறைந்து ஒலித்தது. பின்னர் வெண்மையான குதிரைகளினால் கட்டப்பட்டதாகிய தெய்வீகமான பெரிதாகிய ரதத்தில் அமர்ந்திருந்த மாதவனாகிய ஸ்ரீ கிருஷ்ணசுவாமியும் பாண்டு குமாரனான அர்ஜுனனும் தெய்வத்தன்மை பொருந்திய தமது திவ்யமான சங்கங்களைப் பூரித்தனர். குறிப்பு: 14வது ஸ்லோகத்தில் மாதவ என்று குறிப்பிட்டமையால் சாந்தோக்கிய உபனிஷத்திலுள்ள மதுவித்தை என்கின்ற வேத பாகத்தினால் புகழப்பட்டவன் ஆனதால் மாதவன் என்றும், மா என்றால் லக்ஷ்மி, தவ என்றால் பதி, லக்ஷ்மீபதியானதால் மாதவ என்றும், மேலும் மௌனம், தியானம், யோகம் இவைகளை உடையவன் ஆனதால் மாதவ என்றும் பெயர் வந்தது. ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம சங்கர பாஷ்ய குறிப்பு. சஞ்சயன் கூறினான், திருதராஷ்டிர மகாராஜனே, பின்பு ஹிருஷீகேசன் தமது திவ்யமான பாஞ்சஜன்யத்தை ஊதினார். தனஞ்சயன் தேவதத்தம் என்கின்ற சங்கத்தையும், பயங்கரமான யுத்தம் செய்பவனாகிய செந்நாய் போன்று சிறுத்துள்ள வயிற்றை உடைய பீமன் பௌண்ட்ரம் என்கின்ற பெரிய சங்கத்தையும், ராஜாவும் குந்தி தேவியாரது புதல்வருமாகிய தர்மநந்தனன் அனந்த விஜயம் என்கின்ற சங்கையும், நகுல சகாதேவர்கள் சுகோஷம் மணிபுஷ்பகம் என்கின்ற தமது சங்கங்களையும், பாரமான வில்லை உடைய காசி தேசத்தரசனும் மகாரதிகனான சிகண்டியும் திருஷ்டத்யும்னனும் விராடனும் அபஜயமில்லாத சாத்யகியும் துருபதரசனும் உப பாண்டவர்களான திரௌபதி குமாரர்களும் புஜபலமுள்ள சுபத்ரையின் குமாரனான அபிமன்யுவும் பிறரும் வெவ்வேறான தத்தம் சங்கங்களை ஊதினார்கள். குறிப்பு: இந்த 15வது ஸ்லோகத்தில் பாஞ்சஜன்ய என்றும் ஹிருஷீகேசன் என்றும் குறிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பஞ்சஜனன் என்கின்ற ராக்ஷசனது வயிற்றைப் பிளந்து அவனது எலும்பினின்று வெளிப்படுத்தினபடியால் பாஞ்சஜன்ய என்னும் பெயருண்டாயிற்று. ஹ்ருஷிக என்ற பதம் இந்திரியங்களுக்கு ஈசலாக்ஷியாயிருப்பதால் எஜமானனாகிய க்ஷேத்ரஜ்ஞனாயிருக்கிறவன் ஹிருஷீகேசன் என்றும், இந்திரியங்களை சுவாதீனத்தில் வைத்துக் கொண்டு அவைகளை விஷயங்களில் ஏவுகிற பரமாத்மாவானதினால் ஹிருஷீகேசன் என்றும், சூரிய சந்திர ரூபங்களாக இருக்கிறவனாகிய பகவானானவர் அந்த சூரிய சந்திரர்களுடைய கேசங்கள் என்று சொல்லப்பட்ட கிரணங்களாலே உலகத்திற்கு ஜாக்ரத் சுஷுப்தி அவஸ்தைகளினால் சந்தோஷத்தை விளைவிப்பதினால் ஹிருஷீகேசன் என்றும் பெயர் விளங்கிற்று. அவ்வாறு திக்குகள் நிறைந்த பாண்டவ சேனையின் சங்கின் கோஷமானது ஆகாயத்தையும் பூமியையும் பிரதித்வனியுண்டாகும்படிச் செய்து துரியோதனாதியர்களின் மனத்தைப் பிளந்தது. அதாவது குடர்கள் வெடிபடச் செய்தது. சஞ்சயன் மேலும் கூறினான்: திருதராஷ்டிர மகாராஜனே, பிறகு பாணங்களைப் பிரயோகிப்பதற்குக் காரணமாகிய யுத்தமானது ஆரம்பிக்குஞ் சமயத்தில் அனுமானைக் கொடியாக உடைய அர்ஜுனன் வில்லை உயரத் தூக்கிக் கொண்டு யுத்தஞ் செய்வதற்கு உறுதியாய் நிற்கிற துரியோதனாதிகளைப் பார்த்து, அப்போது பகவானை நோக்கி அடியீர் சொல்லப்போகிற வார்த்தையைக் கூறினான். ஹே ஸ்வாமின்னு! துர்புத்தியுள்ள துரியோதனனுக்கு யுத்தத்தில் நன்மை செய்யக் கருதியவர்களாய் எந்தெந்த சூரர்கள் இந்த ரணரங்கத்தில் வந்து நெருங்கி நிற்கின்றனரோ அவர்களை யான் நேரில் காண வேண்டும். ஆகலின் இந்த யுத்த ஆரம்பத்தில் என்னால் எவரோடு போர் செய்யத் தக்கதோ யுத்தஞ் செய்ய விரும்பியவர்களாக நின்றுள்ள அச்சூரர்களை யான் காணுமளவும் இரு சேனைகளின் நடுவில் எனது ரதத்தை நிறுத்தியருள்வீராக என்று கேட்டுக் கொண்டான் அர்ஜுனன். குறிப்பு: பிறகு யுத்தம் செய்ய வேண்டுமென்ற அவாவுள்ளவர்களாய் வந்து நிற்கின்ற திருதராஷ்டிரன் பிள்ளைகளைப் பார்த்து, லங்கையைக் கொளுத்திய வானரத்தைக் கொடியிலுடைய அர்ஜுனன், ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீர்யம், தேஜஸ் இவைகளுக்கு இருப்பிடமாயும், தன்னுடைய சங்கல்பத்தினால் செய்யப்பட்ட எல்லா லோகங்களுடைய சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் இவைகளை விளையாட்டாக உடையவனாயும், உயர்ந்தவர்களாயும் தாழ்ந்தவர்களாயும் இருக்கின்ற எல்லா ஜனங்களை உடையவனும், மனது, வெளி, இந்திரியங்கள் இவைகளெல்லாவிதமாயும் நியமித்துக் கொண்டிருக்கிறவனாயும், அடைந்தவர்களிடத்தில் அன்பிற்கு வசப்பட்டு தனக்கு தேரோட்டுகிற காரியத்தில் அமர்ந்த பகவானை தான் யுத்தம் செய்ய வேண்டும் என்ற ஆசையுள்ளவனாய்ச் சரியாய்ப் பார்ப்பதற்காக தகுந்தவிடத்தில் தேரை நிறுத்தும் என்று கூறினான் என்பது கருத்து. பிறகு சஞ்சயன் திருதராஷ்டிர பூபனைப் பார்த்து, அஞ்ஞான உறக்கத்தினை வென்ற அர்ஜுனனால் கேட்டுக் கொள்ளப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவானவர் இரு சேனைகளின் நடுவில் பீஷ்ம துரோணர் முதலாயுள்ள எல்லா அரசர்களின் எதிரில் சிரேஷ்டமான ரதத்தை நிறுத்தி, ஓ பார்த்தா, போர்க்களத்தைச் சார்ந்துள்ள இந்த கௌரவ வீரர்களைப் பார்ப்பாய் என்று சொல்லினர். உட்கருத்து: திருதராஷ்டிரனைக் குறித்துச் சஞ்சயன் சொல்லுகிற வார்த்தை ஆகையால் உன்னுடைய பிள்ளைகளான துரியோதனன் முதலானவர்களை அர்ஜுனன் ஜயிக்க வேண்டிய நிலைமை இப்படிப்பட்டது என்றாவது நிந்தித்துக் கொண்டாவது சொன்னான் என்று தாத்பர்யம். இந்த அர்த்தமே மேலானது. ஏனெனில் அர்ஜுனனைக் குறித்து ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்வதாயிருந்தால் உங்களுடையதென்று சொல்ல வேண்டும். உன்னைச் சேர்ந்தவர்களுடைய என்று சொல்ல வேண்டியதில்லை. திருதராஷ்டிரனைக் குறித்து சஞ்சயன் சொன்னதாயிருந்தால் உன்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லுவது சரியாயிருக்கும். என்ன செய்தார்கள் எனும் அபிப்பிராயத்தை மறைத்துக் கொண்டு சஞ்சயன் துரியோதனாதியர்கள் மனங்கள் பிளந்த முதலான கதையைச் சொன்னான். 24வது ஸ்லோகத்தில் குடாகேசன் என்று குறிப்பிட்டமையால் நித்திரையை ஜெயித்தவன் எனின் சாகரூகன் என்பது பொருள். அதாவது செம்பட்ட மயிர்களை உடையவன் என்பதாம். பகவான் இவ்வாறு சொல்லியவுடன் அர்ஜுனன் ஆங்கு உபய சேனைகளில் இருக்கும் பிதாக்களையும் பாட்டன்மார்களையும் குருமார்களையும் அம்மான்மார்களையும் சகோதரர்களையும் பிள்ளைகளையும் பேரன்மார்களையும் தோழர்களையும் மாமன்மார்களையும் ஆப்தர்களையும் கண்ணுற்று அளவற்ற பரிதாபத்தோடு கூடியவனாய்ச் சிந்தாகுலமடைந்து அடியில் வருமாறு ஸ்ரீ கிருஷ்ண பகவானைப் பார்த்துச் சொல்லலாயினன். அர்ஜுனன் வாக்கியம்: கிருஷ்ணா, போர் புரிய ஆசையை உடையவர்களும் வந்திருக்கின்றவர்களுமாகிய இந்த உறவினர்களை நோக்கி எனது அவயவங்கள் தளர்கின்றன. வாய் உலர்கின்றது. எனது தேகத்தில் நடுக்கம் உண்டாகிறது. ரோமங்கள் சிலிர்க்கின்றன. மேலும் என் காண்டீபமானது கையினின்று நழுவுகின்றது. உடம்பும் எரிகின்றது. இன்னும் ரதத்தில் உட்கார்ந்திருப்பதற்கும் சக்தியற்றவனாகின்றேன். எனது மனம் பிரமித்துள்ளது போல் காணப்படுகின்றது.
கேசவா, நான் துர்நிமித்தங்களைக் காண்கின்றேன். இந்தப் போரில் உறவினரைக் கொன்று பின்பு சுகபோகங்களை அனுபவிப்பதற்கு விரும்ப மாட்டேன். கிருஷ்ணா, ஜெயத்தையும் விரும்ப மாட்டேன். ராஜ்யத்தையும் சுகத்தையும் விரும்ப மாட்டேன். ஓ கோவிந்தா, நமக்கு பந்துக்கள் எல்லோரும் இறந்த பின்னர் ராஜ்யத்தினால் வரத்தக்க பிரயோஜனம் என்ன உளது? போகங்களினாலும் ஜீவித்திருப்பதினாலும் யாது பயன்? எங்கட்கு அரசு எவர் நிமித்தமாய் விரும்பப்பட்டுள்ளதோ, போகங்களும் சௌக்கியங்களும் எவர் நிமித்தம் விரும்பப்பட்டனவோ அந்த ஆசிரியர்களும் தந்தையர்களும் புத்திரர்களும் பாட்டன்மார்களும் அம்மான்மார்களும் மாமன்மார்களும் பேரன்மார்களும் மைத்துனர்களும் அவ்வாறே சம்பந்திகள் ஆகிய இவர்களெல்லோரும் உயிர்களையும் பொருள்களையும் விட்டு போர்க்களத்தில் நிற்கின்றார்கள். ஆகையால் மதுசூதனா, என்னைக் கொல்லுகிறவர்களாயிருந்த போதிலும் இவர்களை மூன்றுலகத்தில் ராஜ்யாதிபத்தியத்தினுடைய நிமித்தத்தினாலும் கொல்வதின் பொருட்டு நான் விரும்பவில்லை. இந்த பூமிக்காக என்ன? ஆகலின் நான் அவர்களைக் கொல்ல விரும்பேன். உட்கருத்து: ஸ்லோகத்தில் கேசவன் என்று விளித்தமையால் அழகான மயிர்களை உடையவன் ஆதலால் கேசவன் என்றும், கேசி என்கின்ற அசுரனைக் கொன்றதினால் கேசவன் என்றும், க என்றால் பிரம்மா, அ என்றால் விஷ்ணு, ஈச என்றால் ருத்திரன், இம்மூவரையும் சுவாதீனத்தில் வைத்திருப்பவன் ஆதலால் கேசவன் என்றும், க என்றால் பிரம்மா, ஈசா என்றால் ருத்திரன், இவர்களை சிருஷ்டியாதி காரியங்களில் பிரவர்த்தித்திருக்கும்படி ஏவுகிறவன் ஆதலால் கேசவன் என்றும் பெயர் வந்தது. மது என்கின்ற ராக்ஷசனைக் கொன்ற காரணத்தால் மதுசூதனன் எனும் திருநாமம் பகவானிற்கு வழங்கலாயிற்று. ஜனார்தனா, கௌரவர்களைக் கொன்று நமக்கு என்ன மகிழ்ச்சி உண்டாகும்? கொடும் பாவிகளாக இருப்பினும் இவர்களைக் கொல்வதினால் நம்மைப் பழி பாவங்களே சூழ்ந்து கொள்ளும். ஆகலின் ஜனார்தனா, இந்த விஷயத்தில் சிறிதும் எனக்கு உடன்பாடில்லை என்று கூற அதனைக் கேட்டருளிய கிருஷ்ண பகவான், அர்ஜுனா, நான் இது தருணம் சொல்வதைக் கவனிக்கவும். அதாவது ஆததாயிகளைக் கொலை செய்தால் பாபம் நேரிடாது. ஆததாயிகள் எனின் வீடு முதலியவற்றில் நெருப்பிட்டவன், விஷமிட்டவன், சஸ்திரங்களைக் கைக்கொண்டு கொல்ல வந்தவன், தனத்தை அபகரித்தவன், பூமியையும் மனைவியரையும் அபகரித்தவன் இவர்கள் ஆததாயிகள். இவைகளில் ஒவ்வொன்றைச் செய்தவனைக் கொல்லினும் பாபமில்லை. துரியோதனாதியர் இவ்வறுகை பாபத்தினும் பூர்ணராய் இருக்கின்றனர். அரக்கு மாளிகை கொளுத்தினர். பீமனுக்கு விஷமிட்டனர். சஸ்திரதாரிகளாய் இருக்கின்றனர். உங்கள் ராஜ்யங்களையும் பொருள்களையும் அபகரித்தனர். திரௌபதிக்குச் சபையில் மானபங்கம் உண்டாக்கினர். ஆகையால் இத்தன்மையினரான மகா பாபிகளைக் கொன்றால் பாபம் இல்லை என்பதை நன்றாக உணரக்கடவாய் என்று கூறினார் பகவான்.
அவ்வார்த்தையைக் கேட்ட அர்ஜுனன், கிருஷ்ணா, பேராசையுள்ள இவர்களைக் கொன்றால் நமக்குப் பாபமே உண்டாகும். நீ கூறிய வண்ணம் இவர்களைக் கொல்லத் தொடங்கினும் நிர்தோஷராகிய பந்துக்களையுங்கூட இவர்களுடன் கொல்லும்படி நேரிடும். ஆகையால் திருதராஷ்டிர புத்திரர்களை அவர்களின் பந்துக்களுடன் கொல்வதால் நமக்குத் தீமையே விளையும். ஆகலின் ஹே ஜனார்தனா, கெடுக்கப்பட்ட மனதையுடைய இந்த துரியோதனாதியர்களின் வம்சம் நசித்து விடுவதாலுண்டான தோஷத்தையும் நட்புடையார்களைத் துரோகஞ் செய்வதனால் உண்டாகும் பாவத்தையும் அறியாமற் போனாலும் வம்சம் நசித்துப் போவதாலுண்டான தோஷத்தை நன்றாய் அறிகிற நம்மால் இந்தப் பாபத்திலிருந்து நீங்குவதற்கு எவ்வாறு தெரிந்து கொள்ளாமற் போகக்கூடும்? குலம் நசித்துப் போகும்பொழுது பழமையான குல தர்மங்கள் முழுமையும் நசித்து விடுகின்றன. தர்மமானது நசித்திருக்குமளவில் அக்குலத்தவரை அதர்மம் சூழ்ந்து கொள்ளுகிறது. கிருஷ்ணா, அதர்மம் மேலிடுவதால் குலத்திலுள்ள ஸ்திரீகள் பழிப்படைவர்கள். பெண்கள் தோஷமுள்ளவர்களாயிருந்தால் பிராமணாதி நான்கு வர்ணங்களின் கலப்பும் உண்டாகிறது. ஜாதி சேர்க்கையானது குலநாசம் செய்தவர்களுக்கும் குலத்திற்கும் நரகத்திற்குக் காரணமாகிறது. குலத்தைக் கெடுத்தவர்களுடைய இந்தப் பாபங்களினாலே அநாதியாகவிருக்கின்ற ஜாதி ஆச்சாரங்களும் குல ஆச்சாரங்களும் அழிந்து போய்விடும். ஜனார்தனா, குல தர்மத்தைக் கெடுத்த மனிதர்களுக்கு நரக வாழ்க்கையாம். எந்தக் காரணத்தினால் ராஜ்யத்தில் உண்டாகும் சுக விருப்பத்தினால் பந்து ஜனங்களைக் கொல்லத் துணிந்தோமோ அந்தக் காரணத்தினாலே பெரிதான பாபத்தைச் செய்யத் துணிந்துவிட்டோம். ஆகையால் கிருஷ்ணா, ஆயுதபாணிகளாயுள்ள கௌரவர்கள் நிராயுதனும் யுத்தத்திற்கு முனையாதவனுமாகிய என்னை இவ்விடத்தில் தானே, அதாவது இந்த பூமியில் கொல்லுவார்களாயின் அது எனக்கு அதிக சுகமாகவே இருக்கும். சஞ்சயன் வாக்கியம். இவ்வகையாக அர்ஜுனன் கூறி துக்கத்தினால் சலிப்படைந்த மனத்தனாய் பாணத்தோடு கூடிய காண்டீபத்தை எறிந்துவிட்டு இரு சேனைகளின் மத்தியில் யுத்த களத்தில் தேர்த்தட்டின் மீது இருந்து விட்டான். முதலாவது அத்தியாயம் முற்று பெற்றது.